பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான அதிகால வேளைக்காய் நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். இப்பொழுதும் உம்முடைய திருவசனத்தை நாங்கள் தியானிக்கிற பொழுது பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு கூட இடைப்பட்டு பேசுகிற அடிமையும் கேட்கிற உம்முடைய பிள்ளைகளையும் உம்முடைய ஆவியில நடத்தி ஆசீர்வதிக்கும்படி Jesus வின் நாமத்தில் செபிக்கிறேன் பிதாவே, ஆமேன். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த அதிகாலை நேரத்தில் கூடி வந்திருக்கிற அருமையான தேவ பிள்ளைகளை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில கூட நாம் தியானத்திற்கு என்று எடுத்துக்கொண்ட தலைப்பு உறவுகள். எந்த ஒரு மனிதனுக்கும் உறவு என்பது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. நீங்க ஆதியாகமம் தொடங்கி வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் வாசித்து பார்த்தீங்கன்னா வேதத்துல திட்டமா தெளிவா உறவுகளை குறித்து, குடும்பத்தை குறித்து, கணவன் மனைவி, அப்பா அம்மா, பிள்ளைகள், தாத்தா பாட்டி, அதுக்கு அடுத்தது செகண்ட் அடுத்த உறவுகள், சித்தப்பா பெரியப்பா, இப்படி பல காரியங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த உறவுகள் என்பது ரொம்ப ரொம்ப மனிதனுடைய வாழ்க்கையில அவசியமானது ஒன்று. மனித வாழ்வுக்கு அப்பாற்பட்டு மிருகங்கள் கூட, ஆடு மாடு எல்லா பறவை வகைகள் எல்லாத்துலேயும் கூட அந்த உறவுகள் கொஞ்ச நாள் நிலைத்திருக்கும், அப்புறம் பிரிஞ்சிடும். ஆனா மனிதனுடைய வாழ்வு ஜீவன் உள்ள நாள் மட்டும் உறவுகள் ஒன்றிருக்க வேண்டும் என்பதே ஆண்டவருடைய திட்டமாயிருக்கிறது. அப்படி சொல்லுகிற பொழுது இந்த உறவினாலே என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லி ஒரு சில தவறுகள் நடக்கிறதுனால நமக்கு கேள்வி எழும்போம். உறவு என்பது முதலாவது கணவன் மனைவி, ஒரு தனி மனிதனுக்கு ஒரு உறவு கிடைக்குது. அதுக்கப்புறம் பிள்ளை, அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி பெற்றோர், அதுக்கப்புறம் அடுத்தது உறவுன்னு சொல்லும் பொழுது நம்ம போன தடவை வாசித்தது இந்த பங்காளிகள் சொல்லுவோமே, அந்த மாதிரி தகப்பனாருடைய வழிகள், தாயோட வழிகள், அப்புறம் மாமா மச்சான், இப்படி பல உறவுகளை நம்ம சேர்ந்துதான் உலகத்துல வாழ்றோம். ஏன் நண்பர்களோட இருக்கலாமே, நண்பர்களும் முக்கியம் தானேன்னு சொல்லலாம். நண்பர்கள் உறவுகளை காட்டிலும் முக்கியமானவர்கள் அல்ல. நீங்க எந்த ஒரு சடங்காச்சாரம், உலகத்துல நடக்கிற சம்பவங்கள், அது திருமண வாழ்வா இருக்கலாம் அல்லது மரண வீடா இருக்கலாம், எந்த நிலையிலும் சில நண்பர்கள் எவ்வளவுதான் உற்சாகத்தோடு நமக்கு உதவி செய்தாலும் சில உறவினர்கள் இல்லாத அந்த சம்பவம் நடக்காது, அந்த அந்த காரியம் முழுமை பெறாது. இது வந்து உலக வாழ்வில நம்ம தெரிஞ்சிருக்கிறோம். ஆனா இன்றைய ஜெனரேஷன், இந்த நாட்கள்ல பார்க்கிற மக்கள் பெற்றோரை பிள்ளைகள் அதிகபட்சம் கவனிப்பது இல்லை.
பிள்ளைகளையும் பெற்றோர்கள் அங்கொன்று இங்கொன்றா இருக்கிற காரியத்தை பார்க்கிற பொழுது ரொம்பவும் உபத்திரவு கொடுக்கிற ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அது சில காரியம், அது அந்த மாதிரி பார்க்கும்போது சில காரியங்கள் இருக்கலாம். ஆனால் எந்த நிலையில் இருந்தாலும் உறவுகள் என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் ரொம்ப ரொம்ப அவசியம். அதுல குறிப்பாக வேதாகமத்துல சொல்ல போகும்போது ஆதியாகமம் புஸ்தகத்துல 7வது அதிகாரத்துல நோவா தன் குடும்பத்தை குறித்து ஆண்டவர் அழகா சொல்லியிருக்கிறார். நல்லா கவனிச்சு பார்க்கணும். அதுக்கு முன்னாடி ஆதாம் உறவுகளோடு இருந்தார். அவர் தனிமையா உருவாக்கப்பட்டு அவர் சிருஷ்டிக்கப்பட்டு அவருக்கு துணையாக ஒருவரை கொடுத்தாலும் அண்ணன் தம்பிக்குள்ள அந்த உறவு முறிந்து விட்டது. கொலை செய்யப்படுகிற ஒரு நிலை. ஆபேலும் அவருடைய அண்ணனும் அப்படி கொலை செய்யப்பட்டு அந்த உறவு நிலை தூக்கி சீர்தூக்கி வளர முடியாதபடி சாத்தான் அவருக்குள்ள புகுந்தான். அந்த எப்போ ஏவாளுக்குள்ள சாத்தான் புகுந்து அது பிரிக்க ஆரம்பித்தாரோ அப்பவே அந்த குடும்பம் ஒரு கலை இழந்து போனது. ஆனா நாளடைவுல பாவம் பெருகினபடினால மனுஷனை நான் உண்டாக்கினது எனக்கு விசனமாயிருக்குதுன்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார் ஒரு இடத்துல. அப்படி கடந்து வருகிற பொழுது நோவாவின் காலத்துல வரும்போதுதான் குடும்பமாய் கொண்டு வந்து இந்த உலகத்தை உயிருள்ள அனைத்தையும் அழிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானித்து அந்த நோவா குடும்பத்தை மட்டும் தெரிந்து கொண்டு பேழையில கொண்டு வந்தார். அப்போ அந்த நோவாவினுடைய குடும்பம் சொல்லும் பொழுது தம்முடைய குமாரராகிய சேம், காம், யாபேத் அவர்களுடைய மனைவிமார்கள் 3 பேர், நோவா, நோவாவினுடைய மனைவி, இப்படி 8 பேர் அந்த பேழைக்குள்ள இருந்தாங்கன்னு சொல்லி வேதத்துல நமக்கு தெளிவா சொல்லப்படும். இந்த 8 பேரை கொண்டுதான் 40 நாட்கள் விடாமல் மழை பெய்து பூமி முழுமையாய் மூடப்பட்டு மலை சிகரங்களெல்லாம் மூடப்பட்டு எல்லா உயிரினங்களும் அழிக்கப்பட்டு மறுபடியும் 150 நாள் இந்த மழை நீர் வற்றி தரை உலர்ந்து வருகிற பொழுது அந்த 8 பேர் தான் வெளியில கொண்டாந்து விடுறார். அந்த 8 பேர் தவிர உலகத்துல யாருமே மனுஷர் கிடையாது. அந்த அளவுக்கு எல்லாத்தையும் அழிச்சிட்டாரு. அவன் அந்த குடும்பம் அந்த ஒரு குடும்பத்தை வைத்துதான் அதற்கப்புறம் ஜெனரேஷன் உண்டாக்குனார். இன்னைக்கு நீங்களும் நானும் கூட இருப்பது அந்த நோவாவின் குடும்பத்தின் வழியா தான் வந்திருக்கிறோம். அதுக்கு முன்னாடி ஆதாம் தொடங்கினாலும் பாவம் செய்து அதை அழிக்க முடிந்து போச்சு. அப்போ நீதிமானா தெரிந்து கொண்ட நோவாவின் நிமித்தமா தான் நாமெல்லாம் அப்படியே ஜெனரேஷன் வளர்ந்து இன்னைக்கு உலகம் முழுவதும் மக்கள் பெருகி இருக்கிறாங்க, பல கோடிக்கணக்கான மக்கள். அப்போ அந்த குடும்ப வாழ்வு என்பது எவ்வளவு முக்கியம் என்று அந்த நோவாவினுடைய காலத்திலேயே ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்தி தெளிவா சொல்லியிருக்கிறார். அந்த 3 மகன்கள், 3 மருமகள்மார்கள், தன்னுடைய மனைவி நோவா, இந்த 8 நபர்களும் பெருகி உலகத்தை ஜெனரேஷன் ஜெனரேஷனா வளர்ந்து இன்றைய வரைக்கும் வேதாகமம் திட்டமா நமக்கு சொல்லுகிறபடி குடும்ப வாழ்வு குறித்து அதில் சொல்லப்படுகிறது. தேவன் நோவாவையும் அவர் குமாரரையும் ஆசீர்வதித்து, நீங்கள் பூமியில் பெருகி பூமியை நிரப்புங்கள் அப்படின்னு சொல்லி ஆதியாகமம் 9:1 சொல்லப்படுகிறது. பாருங்க, நல்லா பூமியை நிரப்புறதுக்கு உங்க குடும்பம் தான் முக்கியம், உங்க குடும்பத்தினாலதான் அந்த பூமியை நிரப்பணும், மக்கள் பெருகணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அவர்களை ஆசீர்வதிக்கிறார். இரண்டாவதாக ஒரு நபர், யோசேப்பு என்கிறதான் ஒரு நபர். அவர் யாக்கோபினுடைய பிள்ளைகளிலே 10வது பிள்ளையா பிறக்கிறார். அந்த பிள்ளை வளர்ந்து வருகிற பொழுது அது மேல ரொம்ப நேசம் அவருக்கு, யாக்கோபுக்கு. ஆனா ஒரு காலகட்டத்துல எல்லா சகோதரர்களும், அவர் 12 பேர், ஒரு பொண்ணும் 12 பேருமா இருந்தாங்க. அப்ப அந்த 12 பேர்ல மொத்த பேரும் இந்த யோசேப்புக்கு எதிராக இருந்தாங்க, இவர் எப்படியாவது கொலை பண்ணிட வேண்டும்ட்டு. அந்த மாதிரி சூழ்நிலையில எகிப்துக்கு போறாரு. எகிப்துல அவர் காலங்கள் மாறுகிறது. பல உபத்திரவத்தின் மத்தியில ஆண்டவர் அவரை உயர்த்தி கொண்டு வராரு. பார்வோனுக்கு ஒரு மேலான ஒரு அதிகாரியா கொண்டு வராரு. அப்போ பார்வோன் அரண்மனையில ராஜாவா இருந்தாலும் அவருக்கு அடுத்த இடத்துல யோசேப்பு ஆண்டவர் வச்சாரு. அப்ப அவங்க சகோதரர்கள்லாம் ஆகாரம் பெறுவதற்காக அந்த தேசத்தை நாடி போறாங்க. அந்த சகோதரர்களை கண்டு அவன் மனம் குமுறி அழுகிறார். பாருங்க, 45வது அதிகாரம் ஆதியாகமம், அதுல 1, 2, 5, 7, 8 வசனங்களை வாசிக்கிற பொழுது அங்கு 5வது வசனம் சொல்லுகிறது, என்னை இவ்விடத்தில் வரும்படி விற்று போட்டதினால் நீங்கள் சஞ்சலப்பட வேண்டாம், அது உங்களுக்கு விசனமாயிருக்கவும் வேண்டாம். ஜீவரட்சணை செய்யும்படிக்கு தேவன் என்னை உங்களுக்கு முன்னே அனுப்பினார். பூமியிலே உங்கள் வம்சம் ஒழியாமல் இருக்க உங்களை ஆதரிக்கிறதுக்காகவும் பெரிய ரட்சிப்பினால் உங்களை உயிரோடு காப்பதற்காகவும் தேவன் என்னை உங்களுக்கு முன்பாக அனுப்பினார் அப்படின்னு 7வது வசனத்துல. 9வது வசனம் சொல்லப்படுகிறது, நல்ல 8வது வசனம் சொல்லப்படுகிறது, ஆதலால் நீங்கள் அல்ல, தேவனே என்னை இவ்விடத்துக்கு அனுப்பி என்னை பார்வோனுக்கு தகப்பனாகவும் அவர் குடும்பம் அனைத்திற்கும் கர்த்தனாகவும் எகிப்து தேசம் முழுவதுக்கும் அதிபதியாகவும் வைத்தார் அப்படின்னு சொல்லி யார்கிட்ட சொல்றாருங்க? சொந்த குடும்பத்தார். நீண்ட நாட்களுக்கு பிறகு அந்த குடும்பம் அவர்களை சந்திக்கிற பொழுது, ஆகாரத்திற்காக அங்க போகிற பொழுது அங்கே யோசேப்பு இருப்பான் இவருக்கு அறியவில்லை.
ஆனா கர்த்தர் அதை வெளிப்படுத்தி அந்த குடும்பத்தை நேசிக்கிற ஒரு அன்பை வெளிப்படுத்துகிறதை அங்க அறிய முடிகிறது. அங்க சொல்லும் பொழுது ரெண்டாவது வசனத்துல 45 ரெண்டாவது வசனத்துல யோசேப்பு அவர்களை கண்டபோது துக்கம் தாங்க முடியாமல் அவன் சத்தமிட்டு அழுதான். அதை எகிப்தியர் கேட்டார்கள், பார்வோனின் வீட்டாரும் கேட்டார்கள். அப்ப பாருங்க, அந்த குடும்பம் இவனை துரோகம் பண்ணி ஒரு குழியில போட்டு விற்பனை பண்ணப்பட்டு எகிப்து கடந்து போய் அங்க அரெஸ்ட் பண்ணி ஜெயில இருந்து பல காரியங்களை அனுபவிச்சாலும் கூட அந்த உறவுகளை கூட பிறந்த அண்ணன் தம்பிங்க, சித்தி புள்ள, பெரியம்மா புள்ள, இவங்களெல்லாம் ஒன்றா இணைந்து பார்க்கிற பொழுது அவன் துக்கப்பட்டு அழுது கதறி அழுகிறதை வேதத்துல குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த உறவுகளுக்கு அவ்வளவு வலிமை உண்டு என்பதை வேதம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது பாருங்க. அப்போ உறவு ஒன்று விட்டு ஒன்று விட்டு ஒன்று விட்டு இப்ப கூட பாத்தீங்கன்னா இந்த உறவுகளை குறித்து ரொம்ப அதிகமா நான் காண்கிற ஒரு நிலை என்னன்னா, ஒருவேளை பட்டினத்துல வாழ்றவங்க இந்த மாதிரி சென்னை வாசிகள்ல அந்த உறவுகள் அவ்வளவா தெரியாது, கொஞ்சமா தான் தெரியும். கிராமங்கள்ல ரொம்ப ரொம்ப இதை பார்க்க முடியும் அந்த உறவுகள் பத்தி. குறிப்பா நம்ம சவுத் சைடு, இப்ப திருநெல்வேலி, கன்னியாகுமரி, அந்த நாகர்கோவில் அந்த பக்கம்லாம், தூத்துக்குடியெல்லாம் பாத்தீங்கன்னா ஊருன்னு சொன்னாலே ஒரு பாசம் இருக்கும். அது அவங்கள அறியாமல வந்துடும். நம்ம ஊர்க்காரு அப்படின்னு சொன்னாலே. அப்ப அந்த ஊரை சொல்லும் பொழுதே அவங்களுக்கு பாசம் வருதுன்னா உறவுகளை சொல்லும் போது எவ்வளவு இருக்கும் என்பதை நம்ம கொஞ்சம் நிதானித்து பார்க்கணும். அப்ப அந்த அளவுக்கு அங்க முக்கியத்துவம் கொடுப்பாங்க மக்கள். அந்த அன்பு, ஒரு அந்த பிளட் சம்பந்தமா ரத்த சம்பந்தமான உறவுகளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் கொடுப்பாங்க. அதே சமயத்துல வேதமும் அதை தான் வலியுறுத்துது, உறவுகள் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்க, 1 சாமுவேல் புஸ்தகத்துல ஒருத்தர் வந்து எல்கானா என்கிறதான ஒருவரை பாக்குறோம். அங்க அந்த எல்கானா என்பவருக்கு 2 மனைவி இருக்கிறாங்க. வேதத்துல அப்படித்தான் சொல்லப்பட்டிருக்கிறது. முதல் அதிகாரத்துல 4-5 வசனத்தை வாசிச்சு பார்க்க போனா, எல்கானா பலியிடும் நாட்களிலே அவன் தன் மனைவியாகிய பெனின்னாளுக்கும் எல்லா குமாரருக்கும் குமாரத்திகளுக்கும், அங்க அதுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய பெண் பிள்ளைங்க, ஆண் பிள்ளைங்க, தன்னுடைய 2 மனைவி, அவரு எல்லாம் சேர்ந்து கடவுளுக்கு பலி செலுத்தும்படியா அவர் வீட்டை விட்டு கடந்து போவாங்க. அப்ப குடும்பமாய் போய் ஆண்டவரை ஆராதனை செய்கிற காரியம். இன்னைக்கு குடும்பமாய் போவது ரொம்ப ரொம்ப கடினமான ஒன்றா இருக்கிறது. ஏன்னா மனைவி ஒரு பக்கம் இழுப்பாங்க, கணவர் ஒரு பக்கம் இழுப்பாங்க, பிள்ளை நான் வரல, நான் வேற சர்ச்சுக்கு போறேன்னுவாங்க. இப்போ அந்த மாதிரி இன்றைய சூழ்நிலைக்கு அந்த அது இருக்குது. அவங்க அவங்களுடைய டேஸ்ட் தனித்தனி. எனக்கு இதுல இந்த ஆராதனை பிடிக்கல, எனக்கு இங்கதான் நல்லா இருக்கு, இது வேண்டாம் அப்படின்னு அவங்க அவங்களுடைய சுயமான முயற்சி எடுக்கிற அவங்களுடைய சிந்தனைக்கு அது உகந்ததா அவங்க எடுத்துக்கிட்டு ஒவ்வொருத்தர் போவாங்க. ஆனா வேதம் நமக்கு என்ன சொல்லுது, கற்றுக் கொடுக்குதுன்னா, குடும்பமாய் போய் ஆண்டவரை ஆராதனை பண்ணணும். அப்பா, அம்மா, பிள்ளை, அண்ணன், தம்பி, தங்கச்சி அப்படின்னு சொல்லி அந்த உறவோடு இணைந்து போய் குடும்பமாய் ஆண்டவரை ஆராதனை செய்வதையே ஆண்டவர் அதிகமா விரும்புகிறார். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கோணத்துல எல்லாரும் கடவுளை தான் ஆராதிக்கிறோம். அதே சமயத்துல அங்க பிரிவினைகள் உருவாகி விடுகிறது. காரணம், தன்னுடைய சுயமா எடுக்கிற சில சில காரியங்கள், சம்பவங்கள், சூழ்நிலைகள், இவைகளெல்லாம் வெவ்வேறான சூழ்நிலையில பிரித்துகிறது. அப்போ இந்த எல்கானா என்கிறதான அந்த மனிதர் பாருங்க, குடும்பமாய் போய் அந்த அங்க கொடுக்கிறாரு. அந்த ஆராதனை பண்ணுவது மட்டுமல்ல, அங்க பலி செலுத்தி அந்த மாம்சத்தை எடுத்து கொடுக்கிற பொழுது அந்த முதல் மனைவிக்கு, அவருடைய பிள்ளைகளுக்கு, தன்னுடைய பெண்ணுக்கு எல்லாம் பங்கு போட்டு கொடுத்துட்டு அவர் அதிகமாய் நேசிக்கிற அந்த அன்னாள் என்கிறவளுக்கு 2 மடங்கு அதிகமாய் கொடுக்கிறார் என்று அங்க பாக்குறோம். அப்போ அந்த நேசம், அந்த உறவுகளின் மத்தியிலே ஒரு அன்பு தலை தூக்கி நிற்கிறதை, அந்த உறவு, அந்த மக்கள் எல்லாம் இணைந்து ஆண்டவரை நாங்க சந்தோஷமா கொண்டாடுவதில் பெருமை இருக்கிறது நம்ம அறிய முடிகிறது. ஆக அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகள் இருந்தாலும், வெளியரங்கமா உலகத்தின் பிள்ளைகளா இருந்தாலும் அந்த உறவுகளோடு இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் என்பதை நம்ம இதன் மூலமா அறிந்து கொள்ள முடிகிறது. பாருங்க, புதிய ஏற்பாட்டுக்கு வரும்போது லூக்கா எழுதின சுவிசேஷம் 2வது அதிகாரம் 51வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் எப்படி உறவுகளோடு இருந்தார் என்பதை நம்ம பார்க்க முடிகிறது. அவருடைய தாய், அவருடைய தந்தை, அப்படி இருக்கும்போது அவருக்கு ஒரு ஏறக்குறைய ஒரு 12 வயசு இருக்கும். அவங்க குடும்பமாய் பல மைல் தூரம், அதாவது அவங்க பெத்லகேம்ல இருந்து எருசலேமுக்கு போயிட்டு ஆண்டவரை தொழுதுகிட்டு பலி செலுத்தி ஆண்டவரை தொழுதுகிட்டு திரும்பி வராங்க. அப்படி வருகிற பொழுது 3 நாள் அவங்க நடந்து போயிட்டு வரணும். 3 நாள் நடக்கணும், 3 நாள் திரும்ப நடந்து வரணும். அந்த மாதிரி வரும் பொழுது ஆராதனை செய்து திரும்பி வரும்போது கொஞ்சம் தூரம், கொஞ்சம் 2வது நாள் பாக்குறாங்க, தன்னுடைய மகனை காணோம். அப்போ மரியாளும் யோசேப்பு அவருடைய பெற்றோர் அவங்க தேடுறாங்க, எங்க நம்ம கூட வந்த மகன் காணமே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்களுக்கு முதல் மகன் அவர் தான், ஒருத்தர் தான் இருக்கிறாரு. அப்பதான் ஒரு 12 வயசு. அப்ப அவர் போயிட்டு வரும்போது அவர் காணல. அப்ப என்ன பண்றாங்க, தேடுறாங்க. சரி, உறவுகள் மத்தியில இருப்பாரு அவரு அப்படின்னு சொல்லி உறவுகாரர்கிட்ட எல்லாம் போய் விசாரிக்கிறாங்க, மகனை பாத்தீங்களா, மகனை பாத்தீங்களான்னு. இல்லைன்றாங்க. அப்புறம் தேடிக்கிட்டே திரும்பவுமா என்ன பண்றாங்க, எருசலேமுக்கு போறாங்க. எருசலேம் போன பிறகு அங்கு தேவாலயத்திலே அவர் அமர்ந்து கொண்டிருக்கிறார். வேத பாரகர்களும் ஆசாரியர்களும் இருக்கக்கூடிய இடத்துல அவர் அமர்ந்து அங்க அவங்கள கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறார். 12 வயசுல அவரு. அப்போ அந்த உறவுகள் எப்படி பாருங்க, அப்பா அம்மா தேடிக்கிட்டு வராங்க, அவங்க அலைப்பாயிறாங்க, ஐயோ என் மகனை காணா, நாங்க கூட்டத்துல எங்கேயும் தவற விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி. இப்ப நீங்கெல்லாம் இந்த நம்மெல்லாம் கூட பார்த்திருப்போம், சென்னையிலயோ இல்ல வெளி மாநிலங்களிலேயோ இல்ல கிராமங்களிலேயோ பார்த்திருப்போம். பெரிய பெரிய கோயில்கள்ல திருவிழா நடக்கும்போது பிள்ளைய காணாது விட்டுருவாங்க. உடனே அங்க மைக்ல அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க, இந்த பேருள்ள குழந்தை இந்த ட்ரெஸ் போட்டுக்கிட்டு இங்க இருக்குது, யாராவது பெற்றோர் வந்து கூட்டிட்டு போலாம் அடையாளம் சொல்லி அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய நிலைப்பாடு இருந்ததை அங்க சுட்டி காண்பிக்கப்படுகிறது. அப்ப அந்த உறவுகள் என்பது அப்பா அம்மா பிள்ளை அவங்க குடும்பமா போய் வரும்போதுதான் அவர் இந்த காரியம் நடக்கிறது. அப்போ அவர் வராரு, திரும்ப வந்து நீ எங்களை விட்டு எங்கப்பா போயிட்டான்னு கேட்கும்பொழுது அவர் சொல்றாரு, நான் ஏன் என்னை தேடினீங்க, நான் என்னுடைய அப்பாவுக்கு அடுத்த ஸ்தானத்துல, என் பிதாவினுடைய அடுத்த ஸ்தானத்துல நான் இருக்கிறேன். அப்ப கர்த்தர் பரலோக தகப்பனை குறித்து அவர் அங்க ஒரு வார்த்தையை சொல்றாரு, நான் அங்கிருப்பது எனக்கு அடுத்ததல்ல, நான் அதுதான் எனக்கு முதலிடம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லும் பொழுது இவங்க எல்லாம் இதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டாங்க அந்த அம்மா, அந்த மரியாள். அப்போ இயேசு ஞானத்திலும் வளர்ச்சியிலும் தேவ கிருபையிலும் அதிக அதிகமாய் விருத்தி அடைந்தார். அப்போ விருத்தி அடைந்தது மட்டும் இல்ல, பெற்றோருடைய வார்த்தை கீழ்ப்படிந்து அவர் திரும்ப அந்த பெற்றோடு சேர்ந்து வந்து அவர்களுக்கு கீழ்ப்படிந்திருந்தார் என்று அங்க சொல்லப்பட்டிருக்குது. நீங்க வீட்டுல இருக்கும்போது லூக்கா 2:51 வாசித்து பாருங்க, அவர் பெற்றோருக்கு கீழ்ப்படிந்திருந்தார். அப்ப அந்த உறவுகள், தாய் தகப்பன், அவர் பரலோகத்தினுடைய தகப்பன் தான் அவருக்கு மெயினான முக்கியமான அப்பாவா இருந்தாலும் இந்த உலக வாழ்வில அவர் மாம்சத்துல வெளிப்பட்டபடியினால் இந்த மாம்சத்துக்குரிய காரியம் சரியா செய்து முடிச்சார். அப்போ அது மட்டுமல்ல, நீங்க கல்வாரி சிலுவையில அவர் தொங்கிக் கொண்டிருக்கிற பொழுது ரெண்டு கல்வர்களுக்கு மத்தியில அவர் தொங்கிக் கொண்டிருக்கிறார். ரத்தம் சிந்துதல், ஜீவனை இன்னும் சில நிமிடங்களிலே அவர் உயிர் அவர் சரீரத்தை விட்டு போக போகிறது, பிதாவினிடத்தில் ஒப்பு கொடுக்க போகிறார். அப்போ அவருடைய கண்கள் பார்வை அலைபாயுது, என்னுடைய தாய் எங்க இருக்காங்க, என்னோட கூட இருந்த சீஷர்கள், என்னுடைய சகோதரர்லாம் எங்க இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்துட்டு, அப்போ அம்மா தனித்து நின்று அழுதுகிட்டு இருக்கிறாங்க. ஐயோ, நான் இத்தனை ஆண்டு காலம் நான் என் பிள்ளைய வளர்த்து கொடுத்து இந்த வாலிப வயதுல இப்படி போற சிலுவையிலே ரத்தம் சொட்ட சொட்ட தொங்கிக் கொண்டிருக்கிறாரே என்று சொல்லி அந்த தாய் கதறி அழுகிறதை பார்த்து ஒரு ஆறுதலான வார்த்தை, அதோ உன் மகன் என்று சொல்லி ஒரு சீஷனை, ஒரு அந்த சீஷர்களிலேயே சிறியவர் அவர் தான், சின்ன வயசுல சின்னவர், அந்த யோவான் என்கிறதான சீஷனை இதோ உன் மகன் என்று சொல்லி அங்கே ஒரு உறவை அவர் எவ்வளவு மேம்படுத்தி காண்பிக்கிறார் என்பதை நம்ம அறிய முடிகிறது. அந்த சீஷனை பார்த்து அதோ உன் தாய் அப்படின்னு சொல்லி ஒரு அந்த தாய் பிள்ளை என்ற உறவை அங்கு கொடுத்து அந்த உறவுக்கு ஒரு அஸ்திபாரம், ஸ்ட்ராங்கா உறுதி ஒன்று கொடுக்கிறார். இது எவ்வளவு பெரிய அந்த கடைசி சொட்டு ரத்தத்தை சிந்திவிட்டு அவர் மரணத்துக்கு ஒப்பு கொடுக்கிறார். ஜீவன் போக போகுது இன்னும் கொஞ்ச நேரத்துல.
அந்த நேரத்துல கூட அந்த உறவுக்கு அவர் முக்கியத்துவம் கொடுத்து தன் தாயும் தன்னுடைய சீஷனாகி அந்த சகோதரனையும் ஒன்றிணைத்து நீங்க அம்மாவா பிள்ளையா இருங்க, வாழுங்க அப்படின்னு சொல்லி அந்த உறவை அழகா இணைத்து கொடுக்கறத நம்ம அறிய முடிகிறது. பாருங்க, அந்த உறவுக்கு எவ்வளவு ஆண்டவர் முக்கியத்துவம் கொடுக்கிறார் என்பது நமக்கு நம்ம சில காரியங்களை மேலோட்டமா பார்க்கிறோம். உலக வாழ்விலும் சரி, வேதத்தை ஆராய்ந்து பார்க்கிற பொழுது சரி, மேலோட்டமா பார்க்கிறோம். அது கொஞ்சம் ஆழமா சிந்தித்து பார்க்கிற பொழுது எவ்வளவு ரகசியங்களை ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிறார். இந்த வசனத்தின் மூலமா நம்முடைய வாழ்வை அவர் குறித்து வைத்திருக்கிறார். நம்முடைய வாழ்வை எப்படி செவ்வையா இருக்க வேண்டும், எப்படி மக்கள், என்னை அறிந்த மக்கள், என்னை அறியாத மக்கள் யாரா இருந்தாலும் உலக வாழ்வில் அவர்கள் எப்படி ஒரு உறுதியான நம்பிக்கையுடையவர்களா இருக்க வேண்டும் என்று சொல்லி பல காரியங்களை நமக்கு செய்து வைத்திருக்கிறார். கடைசியா ஒன்றை சொல்லி முடிக்கிறேன் நான். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 10வது அதிகாரம் 24, 33 ரெண்டு வசனங்களை வாசிக்கிற பொழுது அங்கே ஒரு கொர்நேலியு என்கிறதான ஒரு மனுஷன் இருக்கிறார். அவர் கடவுளை அறியாத கடவுளுடைய மகன் அல்ல, கடவுளை அறிந்த மனுஷன். ஆனா அவர் கிறிஸ்தவர் அல்ல. அப்படிப்பட்ட மனுஷனுக்கு ஆனா பக்தி வைராக்கியம் உண்டு. இயேசு கிறிஸ்து ரொம்ப விசுவாசித்தார். ஆனா அவர் ஞானஸ்நானம் பெற்று நான் கிறிஸ்தவன் கிறிஸ்தவள் என்று சொல்லிக் கொள்ளுகிற நிலையில் இல்லை. அப்படிப்பட்ட நிலையில ஒரு சம்பவம் நடக்கிறது. ஆண்டவரோடு இணைந்து அவர் பேசுகிற பொழுது, ஜெபிக்கிற பொழுது, உன்னுடைய ஜெபம் கேட்கப்பட்டது அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அவருக்கு குரல் கொடுத்து பேசி, ஒரு நான் ஒருவரை சொல்றேன்னு சொல்லிட்டு பேதுருவுக்கு ஆள் அனுப்பி அவரை கொண்டு வந்து அவர் என்ன சொல்றாரோ அதை வந்து செய்ய என்று சொல்லி கட்டளை கொடுக்கப்பட்டு பேதுரு வருகிறார். பேதுரு வந்து வினவுகிற பொழுது அங்கே 10வது அதிகாரம் 24வது வசனத்தில் சொல்லப்படும், மறுநாளிலே செசரியா பட்டணத்தில் பிரவேசித்தார்கள். கொர்நேலியுவின் தன் உறவின் முறையாரையும் தன்னுடைய விசேஷித்த சிநேகிதரையும் கூட வரவழைத்து அவர்களுக்காக காத்திருந்தார். அவங்க நல்லா கவனிக்கணும். யாரெல்லாம் காத்திருக்காங்க பாருங்க, நண்பர்கள், உறவினர்கள், சகோதரர்கள், சகோதரிகள் இல்லையா? அப்போ எல்லாரும் இணைந்து அந்த வீட்டுல அந்த பேதுரு வந்து எங்களுக்கு என்ன ஆண்டவரை பற்றி சொல்ல போறாரு அப்படின்னு சொல்லி காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஆண்டவரை அறிவதற்கு கூட, தேவனுடைய வார்த்தையை கேட்பதற்கு கூட அங்க நண்பர்களோடும் உறவுகளோடும் அங்க கூடி வந்திருக்கிறதை நம்ம அறிய முடிகிறது. அப்ப அந்த உறவுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கறாங்க. யாரோ இனம் புரியாத முகம் பார்க்காத ஒரு மனுஷர்களை கூட்டி வந்து வைக்கார்ல, அவர் சொந்த உறவுகளும் அவரோடு பணி செய்கிறார். கொர்நேலியு என்கிறதான நல்ல ஒரு மனிதன், அவருக்கு சேர்ந்த உறவுகளையும் இணைந்து வந்து அந்த கூடாரத்துல அவர் வீட்டுல அமர்ந்திருக்கிறாங்க. அங்க பேதுரு வந்து பேச ஆரம்பிக்கிறார். 33வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அந்தபடியே நான் உடனே உம்மிடத்திற்கு ஆள் அனுப்பினேன், நீர் வந்தது நல்ல காரியம், தேவனால உமக்கு கட்டளையிடப்பட்ட யாவையும் கேட்கும்படிக்கு நாங்கள் எல்லாரும் இப்பொழுது இங்கே தேவ சமூகத்திலே கூடி வந்திருக்கிறோம். எவ்வளவு அழகா சொல்லி கொடுக்குறாரு. அப்ப நான் மட்டும் ஆண்டவரை அறிந்து இன்னும் என்ன காரியம் ஆண்டவர் எனக்கு சொல்ல போறீங்கன்னு சொல்லிட்டு ரகசியமா உங்களை கூப்பிட்டு எனக்கு சொல்லும்படி சொல்லல. எங்கள் உறவுகளும் நண்பர்களும் சகோதர சகோதரிகளுமாய் இணைந்து வந்து உம்முடைய வார்த்தைக்காக நாங்கள் காத்திருக்கிறோம். ஆண்டவர் உங்களுக்கு என்ன சொல்றாரோ அதை எங்களுக்கு சொல்லுங்க. இன்னைக்கு கால நேரத்துல, இந்த அதிகாலை நேரத்துல அருமையான தேவ பிள்ளைகளாய் யாரோ யாரோ எங்கேயோ எங்கேயோ ஒரு இடத்துல பிறந்தோம், வளர்ந்தோம், படிச்சோம், உறவுகளா நம்ம உறவுகள் இல்லை. ஆனாலும் ஆண்டவருடைய ரத்தத்தினால மீட்கப்பட்ட உறவுகளா இந்த கால வேளையில நம்ம கூடி வந்திருக்கிறோம் இல்லைங்களா? எவ்வளவு பெரிய ஸ்லாக்கியம் அது. எங்கேயோ முகம் பார்க்காத ஒரு இடத்துல இருந்து ஒருவரை ஒருவர் இந்த தொலைபேசியின் வாயிலாக நம்ம இணைந்து அந்த நட்பை, அந்த உறவை நம்ம எவ்வளவு பலப்படுத்தி கொள்ளுகிறோம் பாத்தீங்களா? அது யாரால வருதுன்னா அது ஆண்டவரால கிடைக்கப்படுகிற ஒரு பெரிய ஸ்லாக்கியம். ஆண்டவர் நம்ம இணைத்து கொடுக்கிறார். நீங்க எல்லாரும் என்னுடைய சகோதரர்களாய் சகோதரிகளாய் இருக்கிறீங்க. எதனால? அவர் எனக்காக கொடுத்த அந்த ரத்தத்தினால. நம்ம உங்க ரத்தம், உங்களுக்குள்ள ஓடுகிற ரத்தமும் எனக்குள்ள ஓடுகிற ரத்தமும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவனுடைய ரத்தம். அப்ப அந்த உறவுகள், அந்த பங்காளிகள், இது அது ஒன்றிணைத்து கொடுக்குது. அப்ப உறவு எவ்வளவு முக்கியம் என்பதை இந்த வார்த்தைகள் மூலமாய் நம்ம திட்டமா அறிந்து கொள்ளுகிறோம். ஆகவே இந்த வார்த்தையோடு இந்த உலகத்துக்குள்ள கடந்து போகுவோம். கர்த்தர் இன்னும் பல உறவுகளை நமக்கு இணைத்து கொடுத்து நம்மை ஆசீர்வதிப்பார். ஆகவே இந்த விசுவாசத்தோடு உலகத்துக்குள்ள கடந்து போவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.